வணக்கம், நான் உங்கள் சங்கை சிலம்பு. சமுதாய ஆய்வாளராக நம்ம வந்து நிறைய இடங்களில் நிறைய விஷயத்தை நம்ம ரொம்ப அடிப்படையாக இருக்க விஷயத்தெல்லாம் நம்ம ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் ஒன்று தான் பார்த்திங்கன்னா இந்த நாட்டு நாய். நாட்டு நாயை பற்றி பார்த்திங்கன்னா நாட்டு நாயை பாதுகாக்கணும்னு சொல்லுவாங்க, இது நாட்டு நாயை வந்து பராமரிக்கணும்னு சொல்லுவாங்க, நாட்டு நாய் தேவைன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே ஒரு ஒரு தளத்திலிருந்து அவங்களோட கருத்தை மட்டும்தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த கருத்து எல்லாத்தையும் களத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா களத்தில் என்ன மாற்றம் செய்யணுங்கிறத பற்றி இது வரைக்கும் யாரும் சொல்லவே இல்லை. நீங்கள் என்ன பாருங்களேன், நாட்டு நாய் கடிச்சதுன்னு பாதிக்கப்பட்டவங்க ஒரு பக்கம் போராடுவாங்க. நாட்டு நாய் வந்து அந்த உயிரினம் மேலே பற்று இருக்கவங்க மாதிரி மிகப்பெரிய பணக்காரர்கள், முகவெளிச்சம் உள்ள சினிமா துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் நடிகைகள், நிறையா மாதர் சங்கங்கள், இவர்கள்லாம் வந்து அதற்கு வந்து நிறையா போர்க்கொடிலாம் தூக்குவாங்க. உண்மையிலே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு வாயில்லா ஜீவனை வந்து ஐந்தறி ஜீவனை வந்து பாதுகாக்கிறதுக்கு எவ்வளோ புரட்சிகரமாக போராட்டம் பண்ணுறாங்கன்னு எல்லாருக்கும் உள்ள ஒரு பெருந்தன்மையாக நான் நினைக்கிறேன். இருந்தாலும் அதை எப்படி வந்து நம்ம அப்படியே விட்டுடலாமா? ஏன்னா இப்போ நீங்கள் பாருங்கள், தெருவில் நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா சில நாய்கள் தான் நல்லாயிருக்கும், சில நாய்கள் வந்து பெரிய நோய், அதிகமாக நோய் இருக்கும், அது மேலே பார்த்திங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஸோ அந்த நாய்கள்லாம் என்ன பண்ணுறதுங்கிறது அந்த அந்த போர்க்கொடி தூக்குற சங்கங்கள் பெரும்பாலும் பேசலை. சிலர் அதை எடுத்து வளர்க்குறாங்க, சிலர் வந்து மருத்துவம் பண்ணுறாங்க. ஆனால் முற்றிலும் ஒழிக்கப்படவே இல்லை. ஏன்னா எதிர்ப்புன்னு தெரிவிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் இந்தியா முழுவதும் அப்படின்னு பேசுகிறப்ப இந்தியா முழுவதும் அந்த நோயை பாதுகாக்கிறதுக்கு யார் முன் வர்றது? அதுக்கு எப்படி உதவி பண்ண? ஒரு கிராமத்தில் கூட சொறி நாய் இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன, ஏன்னா இந்த போராட வர்றாங்கல்ல, இதெல்லாம் அவங்கள்ட்ட தான் கேட்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சது அது சரி தவறு என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச நான் வந்து சில மாதத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருந்தேன். அந்த காணொலியும் சொல்லியிருக்கேன் அதில். ஏன்னா என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விலங்கினமும் பெரும்பாலான விலங்கினங்கள் வந்து மாமிசத்துக்காக உலக நாடுகளில் மக்கள் பயன்படுத்துகிறார்கள். அதேமாரி நாய்களையும் நிறையா நாடுகளில் பயன்படுத்துகிறார்கள். இந்தியாவில் அது இல்லை, வெளிநாடுகளில் பயன்படுத்துகிறாங்க. இந்தியாவில் செய்யக்கூடாது, அது சட்டவிரோதம். நம்ம என்னன்னா நம்மக்கிட்ட ஒரு இருக்கிறத வந்து ஒரு உயிரினத்தை வந்து பொருளாதாரம் சார்ந்ததாக மாற்றுறது தான் நம்ம ஆடு, மாடு, கோழி, பன்றி இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் வளர்த்து நம்ம வந்து இங்கே உள்ள சட்ட நடைமுறைக்கு நம்ம சாப்பிட்றோம். சட்டமுறை இல்லாத வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். அப்படிங்கிற பார்த்திங்கன்னா நாய் ஏன் நாய் மாமிசத்தை வந்து சாப்பிடக்கூடிய நாடுகளுக்கு இந்திய நாடுகளில் அதீதமாக மிக விரைவாக வளரக்கூடிய நாய்களை வளர்த்து ஏன் விற்பனை செய்யக்கூடாது? இந்த கேள்வியை நான் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கேன். நாய் மேலே பற்று இல்லாதனால கிடையாது, நாய் இனத்தை அழிக்கணுங்கிறதுக்காக கிடையாது, நாயின் மேல் பற்றும் நாய் இனம் அழியக்கூடாது என்பதற்காகவும் தான் இதை நான் முன்னெடுக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ ஆடு மாடுலாம் நம்ம ஏன் பராமரிக்கிறோம், நம்ம ஏன் வளர்க்குறோம்? அது நமக்கு ஏதோ ஒரு வகையில் பொருளாதார ரீதியாக, உணவு ரீதியாக நமக்கு அது வந்து பெரும் பயனாக இருக்குது. அதே மாதிரி நாய்களையும் மாற்றணுங்கிற நம்ம கோரிக்கை. இதை பற்றி மிக விரைவில் டிவி நிகழ்ச்சியில் வர்றதுக்காக நம்ம நிறையா ஏற்பாடு பண்ணுவோம். நிறையா தகவலை பகிர்ந்துக்கிட்டே இருந்தோம்னா தான் இதை யாராவது நிகழ்ச்சி தொகுப்பாளர் யாராவது பார்த்தாங்கன்னா இதை நிகழ்ச்சிக்கு விவாதமாக எடுப்பாங்க. விவாதமாக எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.